Valajabath பாஸ் பாப்பிஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் மூன்றாம் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள பாஸ் பாப்பிஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் மூன்றாம் ஆண்டு விழா விழாக்கரமாக கொண்டாடப்பட்டது. அறம் வளர்த்த நாயகி மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பள்ளியின் மாணவர்கள் பிஷ், சிலந்தி, வண்டு, பீகாக் போன்ற வேடங்களை அணிந்து நடனம், கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பார்வையாளர்களை மகிழ்வித்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி நிறுவனர் சு. அமுதன் செல்வன் மற்றும் தலைமை ஆசிரியர் பி. கீர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி மாணவர்களின் திறமைகளை பாராட்டினார். விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் மித்தேஸ்வரன், செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.